Hi friends, welcome to Thirumathi Renu YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோ வந்துட்டு கோகுலாஷ்டமி அன்னைக்கு காலையில் நான் எடுத்திருந்த வீடியோ தான். ஒரு அஞ்சு மணியை போல் எழுந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் வாசல் தெளிச்சிட்டு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி kirushnaரோட ஞாபகமாக மயிலிறகு வர்றது மாதிரி தான் ஒரு டிசைன் வந்துட்டு சும்மா சிம்பிளாக வரைஞ்சிருந்தேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கா, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். வாங்க, அதுக்கப்புறம் எப்படி கோலம் போட்டுட்டு கலர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்துட்டு நான் முன்னாடியுமே வந்துட்டு வீடியோ போடுறப்ப சொல்லணும்னு நினச்சிட்டே இருப்பேன். அந்த விஷயத்தை தான் இன்றைக்கி வந்துட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம பசங்களுக்கு வந்து டிஃபன் கொடுத்து விட்றதுமே வந்துட்டு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு செட்டுக்கு ரெண்டு செட்டு வச்சுக்கிட்டோன்னா நல்லது. ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் நம்ம டிஃபன் கொடுத்து விட்றோன்னா திருப்பி இன்னொரு நாள் அந்த டிஃபனை வந்துட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு வெயிலில் வந்துட்டு காய வச்சு எடுத்துக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம ஒரே டிஃபனையே மாற்றி மாற்றி நம்ம வெயிலில் காய வைக்காமல் அந்த மாதிரிலாம் கொடுக்குறதுக்கு, அதனால் வெயிலில் காய வச்சுட்டு எடுக்கிறது வந்துட்டு நம்மளுக்கு ஹைஜீனிக்காக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அது மாதிரி வந்துட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள் முடிஞ்சிச்சுன்னா. நான் வந்துட்டு அது மாதிரி தான் இப்போ கொடுத்துட்ருக்கேன். இனி அடுத்து பையனுமே வந்துட்டு காலேஜ் போனான்னா இன்னொரு டிஃபன் பாக்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு பேர்த்துக்கும் கொடுத்து விட்றப்ப மாற்றி மாற்றிட்டு வெயிலில் ஒரு நாள் காய வைக்கிறது கழுவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு டிஃபன் பாக்ஸ் வந்து மறுநாள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். அப்புறம் அதே மாதிரி நம்ம சமைக்கிற வந்து பாத்திரமுமே வந்துட்டு முன்னாடி அந்த காலத்துலலாம் வந்துட்டு நம்ம அம்மாச்சி பாத்தா அப்பத்தா பாட்டி எல்லாருமே வந்து சமைக்கிற பாத்திரங்கள் எல்லாமே காலையில் விளக்கி கழுவிட்டு வெயில்லையே வந்து தான் காய வைப்பாங்க. எப்பயுமே கிராமத்து சைடெலாம் போனோன்னா நம்ம பார்த்துருப்போம், அவங்கவுங்க வீட்டு முன்னாடி விறகு மேலே இல்லைன்னா ஏதாவது ஒரு கல் மேலே அங்கே வந்து எல்லா குழம்பு சட்டி சோத்து பானை எல்லாமே வந்துட்டு காய வச்சுருப்பாங்க. அது வந்துட்டு நல்லாயிருக்கும். நம்ம சமையல் வந்து செய்கிறதுமே வந்துட்டு நல்லா சுத்தமாக டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுமே வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரிலாம் டைம் கிடச்சிச்சின்னா பாத்திரங்கள் வந்து கழுவிட்டு முடிஞ்ச அளவு வெயில் வர்ற இடத்துல நல்லா கொஞ்சம் வெயிலில் வச்சுட்டு எடுக்கிறது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னடா இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. மித்தபடி நம்ம அப்பையிலேருந்து முன்னோர்கள் வந்து ஃபாலோ பண்ணது கண்டிப்பாக வந்துட்டு நல்ல விஷயமா தான் இருக்கும். அதனால் வந்துட்டு நானும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே பண்ணுறது பெரியவங்க எல்லாருமே ஓகே, தெரியாதவங்க இருந்தீங்கன்னா இதை வந்து யூஸ் பண்ணி நான் சொல்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கிறேன். வேறு ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
அதுபோல் வந்துட்டு நம்மளுக்கு நிறையா விஷயங்கள் வந்துட்டு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நம்ம ஒரு ஒரு சில நாட்கள் எங்கேயாவது போகிறப்ப வர்றப்ப இல்லைன்னா நம்ம செல்லில் ஏதாவது பார்க்குறப்ப அந்த விஷயத்த வந்து இன்னொருத்தவங்க வந்து அதை சொல்லுவாங்க. அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு மறுபடியும் அது வந்து ஆமாம் இல்லை இது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம தான் ஃபாலோ பண்ணலை அப்படின்றது மாதிரி தோணும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டதுக்கப்புறம் நம்ம கண்டினியூவாக வந்து அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நான் உங்கள்கிட்ட வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். அதுபோல் நம்ம சாதம் வடிக்கிற பானையெல்லாம் வந்துட்டு வெயிலில் காய வச்சோன்னா நம்ம வந்துட்டு நல்லா காய வச்சு எடுக்கிறப்ப அந்த பாக்டீரியா அதுங்கள்லாம் வந்துட்டு போயிட்டு சாதம் வந்து நம்ம வடிக்கிறப்பயே நல்லா வாசமாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பழைய சாதம்லாம் வச்சோன்னாலுமே வந்துட்டு சூப்பராக இருக்கும் அந்த மாதிரி சமைக்கிறப்ப. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் ஹெல்த்துக்காக ரொம்ப நல்ல விஷயங்கள் தான், கண்டிப்பாக எல்லாருமே வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம கோலம் வந்துட்டு எப்படி சிம்பிளாக வரைஞ்சோன்னு சொல்லிட்டு ஃபைனலாக பார்க்கலாம் வாங்க. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.